வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோ சந்திக்கலாம். மிக்க மகிழ்ச்சி. ஸோ இன்னைக்கு பார்க்க போற வீடியோ என்னன்னு சொன்னா துபாயை பத்தின தான். துபாய் ரொம்ப அழகான ஒரு நாடா பார்த்துருக்கிறோம், வியந்திருக்கிறோம். நாம விசிட் பண்ண வேண்டிய நாடுகள்ல துபாயும் ஒரு முக்கிய இடத்தை பெற்றிருக்கு. அப்படிப்பட்ட இந்த துபாயில வந்து கடந்த செவ்வாய்க்கிழமையில இருந்து வெள்ளத்துல மூழ்கி காட்சியளி 100 மில்லி லிட்டருக்கு குறைவா மழை பெய்கிற இந்த நாட்டுல எப்படி இந்த திடீரென்று கனமழை வந்தது? இயற்கையா செயற்கையா? கிளவுட் சீடிங் என்ற ஒரு டெக்னாலஜியை பத்தி ஊடகங்கள் பேசுதே, அதுதான் காரணமா இருக்குமோ? துபாய் அரசாங்கம் என்ன சொல்றாங்க, வானிலை ஆராய்ச்சியாளர் கருத்துக்கள் என்ன என்றதை ஃபுல்லா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ உண்மையா நடந்த தகவல் என்னென்ன என்றதை ஃபுல்லா ரிசர்ச் பண்ணி நான் உங்களுக்கு இந்த வீடியோவை தொகுத்து வழங்குறேன். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாம இந்த ஃபுல்லா வீடியோவை பாருங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்ன நடக்குதுன்றதை கரண்ட் அஃபேர்ஸ்ல நீங்க தெரிஞ்சுக்கொள்றதுல நானும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ துபாயை பற்றி தெரியாதவங்களுக்கான ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். ஸோ துபாய் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, துபாய் வந்து ஐக்கிய அரபு அமீரகத்தின் கடற்கரையில் அமைஞ்சிருக்கு. இது வந்து பாலைவன பூமி. இங்க சராசரியாக ஒரு வருஷத்துக்கு வந்து 100 மில்லி லிட்டர் மழைக்கு குறைவான மழை தான் பெய்யும். ஆனா இந்த வருஷம் ஏப்ரல்ல 1.5 வருஷம் பெய்கிற மழையை வந்து ஒரே நாள்ல பெஞ்சிருக்கு. ஆமாங்க, 259.5 மில்லி லிட்டர் மழை வந்து ஒரே நாள்ல பதிவாயிருக்கு. ஸோ அதுதான் இங்க வியக்க வேண்டிய ஒரு விடயம். ஸோ 1949 துபாயில பெய்த மழையில இருந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. சரிங்களாங்க. இது 75 வருடங்கள்ல வந்து இப்படி ஒரு மழையே பெஞ்ச இல்லையா. 75 வருடங்களுக்கு அப்புறம் 2024 அதுவும் ஏப்ரல்ல கனமழை துபாயை பாதிச்சிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து 1947 இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுக்கு பிறகு 75 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இதே மாதிரி, அதாவது ஏப்ரல்ல இது நடந்திருக்கு. துபாயில ஏற்பட்ட பெருவெள்ளத்தால மக்கள் பல சேதங்களை வந்து சந்திச்சிருக்கிறாங்க. உயிரிழப்புகளும் நடந்திருக்கு. முதன்முறையாக ஷாப்பிங் மால்கள், துபாய் மால் மற்றும் mall of Emirates, Dubai metro நிலையம், சர்வதேச விமான நிலையங்கள் வெள்ளத்தில் மூழ்கி இதனால் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுச்சு. நீங்க சோசியல் மீடியால பார்த்திருப்பீங்க, ஃபுல்லா எல்லாரும் மிதக்கிற மாதிரி வாகனங்கள், நிறைய ரீல்ஸ் கூட பார்த்திருக்கிறோம். ஸோ அதை நான் முடிஞ்சா இந்த வீடியோல சேர்த்திருக்கேன்னு பாருங்க. துபாயில எலக்ட்ரிசிட்டி மற்றும் இன்டர்நெட் கனெக்ஷன்கள் தடைப்பட்டன. இதனால் துபாய் இருட்டில் மூழ்கியது. வெளிநாடு உறவுகளுக்கு தகவல் சொல்ல முடியாத ஒரு பதற்ற சூழ்நிலை. வீடியோக்களை நீங்களும் பார்த்திருப்பீங்க. உங்களுடைய நண்பர்கள் யாராவது இருந்திருந்தா அவங்களோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல கூட அவங்க எப்படி மழை, எவ்வளவு தூரம் மழை என்றதெல்லாம் அதில் போட்டிருந்தாங்க. பட் ஆனா அதுவும் அந்த நாட்டை வந்து ரொம்ப பாதிச்சிருக்கு. ஸோ ஃபிளைட்ஸ் எல்லாம் நிறைய பேருக்கு கேன்சல் ஆகி அப்படி நிறைய இஷ்யூஸ் எல்லாம் ஆயிருக்குது. ஸோ அடுத்ததா வந்து நாங்கள் பார்க்க போறது வந்து துபாய் பெருமழைக்கு காரணம் என்ன? ஸோ திடீரென்று அப்படி ஒரு மழை பெய்யறதுக்கு காரணம் என்ன? துபாயை புரட்டி போட்ட பெருமழை கிளைமேட் சேஞ்ச்னா அல்லது இயற்கை மழையா, இல்ல கிளவுட் சீடிங் டெக்னாலஜினால ஏற்பட்ட இந்த செயற்கை மழையா என்கிற கேள்வி வந்து எழுப்பியிருக்கு. ஸோ இது வந்து இயற்கை மழையா செயற்கை மழையா? செயற்கை மழைன்றது அது என்னன்றதை நான் இதை சொல்ல போறேன். செயற்கை மழை சாத்தியமானு கேட்டீங்கன்னா எஸ், சாத்தியம்தான். செயற்கை மழை பெய்ய வைக்க கிளவுட் சீடிங் பண்ணுவாங்க. வாங்க அப்ப அதை யார் கண்டுபிடிச்சது, எப்படி நடக்குது என்றதை தெரிஞ்சுப்போம். அப்பதான் உங்களுக்கு செயற்கை மழை பற்றிய ஒரு அறிவு வந்து உங்களுக்கு கிட்டும். ஸோ கிளவுட் சீடிங்னா மேக விதைப்புன்னு தமிழ்ல சொல்லுவாங்க. கிளவுட் சீடிங்கிறது டைப் ஆஃப் வெதர் மோடிஃபிகேஷன். துபாயில மழை வீழ்ச்சி கம்மி, இதனால நிலத்தடி நீர் சேமிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். இதுக்காகத்தான் மழையை செயற்கையாக பொழிய வைக்கிறாங்க. இந்த டெக்னாலஜி வந்து துபாய், கட்டார், சீனா, அமெரிக்கா உட்பட்ட 50 நாடுகள்ல இருக்காம். அந்த லிஸ்ட்ல இந்தியாவும் இருக்குது. வியக்கிற ஒரு விடயம் தான், பட் இருக்குது. அமெரிக்காவை சேர்ந்த வின்சென்ட் ஜே ஷெப்டர் என்பவர் தான் இந்த டெக்னாலஜியை கண்டுபிடிச்சவர். இந்த புகைப்படத்துல தெரிகிற இவர் தான் அந்த டெக்னாலஜியை கண்டுபிடிச்சவர். இவர் வந்து 1946 கிளவுட் சீடிங் டெக்னிக்ல முதன் முறையா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்திருக்கிறாரு. அதுவும் அவருக்கு சக்சஸ் ஆகுது. ஸோ அப்பதான் ஸ்டார்ட் ஆகுது. 1946ஆம் ஆண்டுல இந்த கிளவுட் சீடிங் என்ற ஒரு ஃபங்க்ஷனை வந்து அமெரிக்கால டெஸ்ட் பண்றாங்க. அதுலயும் அவங்க சக்சஸ் ஆகுறாங்க. மழை பொழிய வைக்க சில ரசாயன பொருட்கள் விமானங்களோட உதவியோட மேகங்களுக்குள்ள செலுத்துவாங்க. ஆனா அது எல்லா மேகங்களுக்கும் பண்றதில்ல. வெதர் ஃபோர்காஸ்டர்ஸ் ஆய்வு செஞ்சு ஒரு மேகத்தை தெரிவு செஞ்சு சொல்லுவாங்க. ஸோ இந்த மேகத்துல தான் போய் நீங்க சீடிங் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மேகத்தை தான் அவங்க இது பண்ணுவாங்க. அவங்க கை காட்டுற அந்த மேகத்துல மட்டும்தான் இதுக்காகவே பயன்படுத்துற விமானங்கள் மூலமாக கிளவுட் சீடிங் நடக்கும். இதனால அந்த நாட்டுக்கு ரெயின் அண்ட் ஸ்னோ செயற்கையாக கிடைக்கும். ஸோ இந்த கிளவுட் சீடிங் மூலமாக ரெயின் மட்டும் இல்ல, ஸ்னோ கூட கிடைக்கும். துபாயில சில்வர் லொடை தான் மழை பொழிய வைக்க அடிக்கடி பயன்படுத்தப்படுற ஒரு ரசாயன பொருள் என்று சொல்லப்படுது. இது தவிர salt, solid carbon dioxide, potassium iodide, sodium carbonate போன்ற சப்ஸ்டன்ஸ் உள்ள ஆல்டர்னேட்டிவா பயன்படுத்துவாங்க. கிளவுட் சீடிங் மெத்தட்னா மழை பெய்கிற அளவுக்கு மாற்றம் ஏற்படுத்துறது உண்மைதான். ஆனா கிளவுட் சீடிங் பண்றப்போ இருக்கிற வெதர் கண்டிஷனை பொறுத்து மழை வீழ்ச்சி அளவும் மாறும். வெதர் தெளிவா இருந்துச்சுன்னா 35% மழை பெய்யும். அதே தெளிவில்லாம இருந்துச்சுன்னா 15% வரைக்கும் ரெயின்ஃபால் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நாம எதிர்பார்க்கறத விட இப்போ நார்மலா இந்த அளவுக்கு தான் மழை பெய்யும் இருந்தா நம்ம கிளவுட் சீடிங் பண்ணா தெளிவு இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு 15% எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். ஸோ 100 மில்லி லிட்டர் பெய்கிற இடத்துல வந்து 115 மில்லி லிட்டர் மழை பெய்யும். இதுதான் வழமை. ஸோ கனமழைக்கு முன் கிளவுட் சீடிங் பறந்ததா, விமானங்கள் பறந்ததா சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 2 நாட்களுக்கு கனமழைக்கு முன்னாக கிளவுட் சீடிங்காக அனுப்பப்பட்ட விமானங்கள் பறந்திருக்கு. இதை பார்த்து UAE அரசு கிட்ட கேட்டப்போ விமானங்கள் போனது உண்மைதான், ஆனா கிளவுட் சீடிங் பண்ணல என்று சொல்லிட்டாங்க. ஆனா எதுக்கு போச்சு, ஏன் அந்த விமானங்கள் பறந்துச்சுன்னு கேட்டா அதுக்கான காரணங்கள் அவங்க சொல்லல. பட் கிளவுட் சீடிங் பண்ணல என்று அவங்க முடிச்சிட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த விமானங்கள் கிளவுட் சீடிங் மற்றும் அட்மாஸ்பியரிக் ரிசர்ச், அதாவது கூட அரசு அனுப்பியிருக்கலாம். போய் அதை ஆய்வு செய்யறது, நம்ம கிளவுட் சீடிங் பண்ண முடியுமா கூடாதா, இந்த இது நிலைமை என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லி அதை கூட ஆய்வுபடுத்துவாங்க. ஸோ அதுக்கு கூட இருந்திருக்கலாம் என்றதுதான் பொதுவான கருத்தா இருக்கு. ஸோ அடுத்ததா நாங்கள் பார்க்க போறது என்னன்னு சொன்னா வானிலை நிபுணர்களோட கருத்து என்ன. ஸோ எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ற எல்லா வானிலை நிபுணர்களுக்கு ஒரு கருத்து இருக்கும் இல்லையா, அந்த கருத்தை என்னன்னு சொல்லி பார்க்க போறோம். இந்த கனமழைக்கு காரணம் ஓமன் வளைகுடா வழியாக கடந்த புயல் தான் என்று நிபுணர்களின் கருத்தாக இருக்குது. இன்னும் சில நிபுணர்கள் ஏப்ரலில் ஏற்படும் பருவநிலை மாற்றம் தான் காரணம் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிலர் கிளவுட் சீடிங் காரணமா இருக்கலாம் என்றும் யூகிக்கிறாங்க. ஆனா இது வெறும் யூகம் தான், இன்னும் உறுதியாகல. கனமழையினால ஓமன், கட்டார், தெற்கு ஈரான், சவுதி அரேபியா வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்கு. மழை நின்று இன்னைக்கு நிலைமை வளமைக்கு திரும்பிட்டு இருந்தாலும் ஊடகங்கள் இன்னும் பேசுற அளவுக்கு அதிக அளவு பாதிப்பை சந்திச்சு தான் இருக்கு இந்த துபாய். ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் விளங்கி இருக்கும். ஸோ ஃபுல்லா இந்த துபாயில வந்து இந்த நடந்த இந்த காரணத்தினால எல்லாரும் நிறைய சேதங்கள் நடந்திருக்கு. பொருள் சேதம், ஆய்வுகள் கூட நடந்திருக்கு. ஐ மீன் என்ன சொல்றது, பொருட்கள் சேதங்கள், உயிர் சேதங்கள் அப்படி நிறைய நடந்திருக்குது. 75 வருடங்களுக்கு பின் துபாயில் பெய்த கனமழைக்கு காரணம் கிளைமேட் சேஞ்சா அல்லது கிளவுட் சீடிங்கா? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் எங்களுக்கு ரிசர்ச் பண்றதுக்கு பூஸ்டா இருக்கும். கண்டிப்பா சப்போர்ட் பண்ணி இருந்தா தான் சப்போர்ட் பண்றதுக்கு என்ன செய்யணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் இந்த சேனல்ல இருக்கு, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பட்சத்தில் தான் இந்த வீடியோக்கள் இன்னும் செஞ்சு கொண்டு வாரம். உங்களோட சப்போர்ட் இல்லாமல் இந்த இடத்துல நான் நிற்க போகிறதில்ல. அது மட்டும் இல்லை, என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜுகள்லையும் நிறைய நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோ இருக்குது, போய் அதையும் ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான see you on another video. Cheers.